நான் ஒரு சாதாரண வாழை விவசாயி. நான் இன்னைக்கு வாழை படத்தில் உள்ள ஒரு பாட்டை வந்து கேட்டேன். என் மனசு அது ரொம்ப உலுக்கிருச்சு. அந்த வாழை படத்தில் உள்ள உண்மை சம்பவம் நடந்த ஊருக்கு பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். நாங்களும் வாழை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறோம். இந்த பாடல் வந்து என் மனசில் ரொம்ப மனசு அப்படியே பிழிஞ்சிருச்சு. அதனால் இந்த பாடலை நம்ம வாழை தோட்டத்தில் உட்காந்தே பாடலாம் அப்படின்னு சொல்லி என் தோட்டத்தில் உட்காந்தே பாடலான்னு வந்திருக்கிறேன். முதல் முறையாக பாடுறேன். இப்போ தான் இன்றைக்கி முதல் முறையாக தான் கேட்டேன். முதல் முறையாக பாடுறேன். நல்லா இருந்தால் வாழ்த்துங்க, குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி.
மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவ எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சிலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளியெல்லாம் நோவும். அட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா, என் கண்ணு குட்டி வா வா. வத்தி போன மாற நான் பிச்செடுத்து தாரேன், ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே சத்தமானி வாயன் கண்ணங்கானாங்குருவி கத்திருச்சு, காடு மேடெல்லாம் கத்திருச்சு, உன்னை காண முன்னு தான் கத்திடுச்சு. வாழைப்பூவு காட்டுக்குள்ள என் வாசப்பூவை நான் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு.